இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 775. ட்ரையல் பார்த்தீங்கன்னா 275. ட்ரையல் 275. A board 2, B board 7. Result 775. A போர்டில் 7, பி போர்டில் 7. அப்படி பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற நம்பரு எப்படி பார்த்தாலும் நம்பர் அதிகமாக இருந்தால் ட்ரையலில் போனால் கூட ரிசல்ட்டில் வரும். அதுதான் இந்த எடுத்துக்காட்டு ட்ரையல் கொடுத்தேன். ட்ரையலில் போனால் 7, ரிசல்ட்டில் 7 வந்துச்சு. ட்ரையலில் போனால் 7, பி போர்டில் 7 வந்துச்சு. சி போர்டில் 5 கொடுக்கல, வரும்னு எதிர்பார்க்கல. 7. இந்த 775 பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை கொடுத்த 772 8 ஆல் போர்டு 7 5000 செட்டு. திங்கக்கிழமை நேற்றுக்கிழமை கொடுத்த 5557 7775 ஏபி 77 அப்போ கொடுத்தது இப்போ வந்திருக்கு. அன்னைக்கு ரிசல்ட் 577. அப்படி உல்டாவாக பண்ணால் இன்றைக்கி அந்த ரிசல்ட் வந்திருக்கு. Mr.Thozha 18/5/24. 1ஆம் நம்பர் KR 654. A board 4 5 8, B board 2 4, C board 1 7. All board 8 2 1. 821 27. Box AB BC AC 77 1 2 8 17 27 87 41 21. ABC 421 27 41 47 71 77. Single shot 6 number direct apply பண்ணுங்க. 4 digit diamond number community post பாருங்கள். ரெண்டே நம்பர் சிங்கிள் ஷாட் ஷாட் ரெண்டே நம்பர் 4 டிஜிட்.